சிறப்பு கிருஷ்ணா. அ ஒரே ஒரு க நான் ஒரு கேள்வி சொல்லி கேட்டுட்டு இருக்கேன். மன்னிச்சிடுங்க. இதான் லாஸ்ட் உண்மையாவே.
இல்ல இல்ல நிச்சயமா நம்ம பேச இது நம்ம நான் இந்த போட்காஸ்ட்லாம் பார்த்து நான் ரொம்ப இன்ஸ்பயர் ஆகி இம்ப்ரெஸ் ஆனது வந்து சமீபத்துல எந்த மீடியாவிலையும் வராதது வட இதுல யூரோப்ல ஈஸ்ட் யூரோப்ல நடக்கிறத ரொம்ப ஃபர்ஸ்ட் வேர்ல்டு வார்லேருந்து கனெக்ட் பண்ணி எப்படி இப்ப இருக்க யங்ஸ்டர்ஸ், அதுதான் வெற்றி பெற்ற சமூகம்.
ஆ. <laughs> ஓகே.
இந்த சீமான் கூட அடிக்கடி சொல்லுவார், அது அந்த இடதுசாரி உரையாடலில் பேசுவாங்க, வீழ்ந்த சமூகத்துக்கான அடையாளம் என்னன்னு பேசையில் சம்மந்தம் இல்லாத விஷயங்கள், ஒன்றத்துக்கு உருப்படாத உருப்படா உருப்படாத விஷயங்கள்லாம் தலைப்பு செய்தியாகும் அப்படி இப்படின்லாம்.
ம். உண்ம. ம்.
அது மாதிரியே நம்ம இருந்துட்டோம். ஆனா இதை நம்ம எவ்வளவு நேரம் வேணாலும் பேசலாம் சங்கர்.
பேசுவோம்.
இந்த மாதிரியான பேச்சுக்கள் தான் காஸ்ட்ரோ பேசிக்கிட்டே இருந்தாரு, லெனின் பேசிக்கிட்டே இருந்தாரு, இவங்கெல்லாம் மாணவர்களா இருக்கப்ப பேசிக்கிட்டே இருந்தது தான் இந்த மாற்றத்தை உருவாக்குங்கிறதுனால மேபி இப்போ பாக்குறவங்களுக்கு போர் அடிக்கும்.
ம்.
பட் நம்மளோட நோக்கம் நாளைக்கு நீங்க காரைக்குடியில எலெக்ஷன்ல நிக்க போறது இல்லை.
<laughs> இல்ல ஒரு அதான் பார்க்கிறவங்களுக்கும் போய் சேரணுன்றதுக்காக கேட்கிறேன்.
நான்
ஒண்ணும் இல்ல, இப்ப பாரிசாலன் வந்து ஒரு இது ஒரு புதுசா ஒரு அமைப்ப, ஒரு இயக்கத்த உருவாக்குறாரு.
நான் உடன்பாடு
அதேபோல மன்னர் மன்னன் வந்து இப்ப ஃபெட்னாக்லாம் வந்தாரு. வந்தப்ப நல்ல ஒரு ஒரு எழுச்சி இருந்துச்சு அந்த அந்த ஃபெட்னா நடந்த சமயத்துலலாம். அ நீங்க அவங்க ரெண்டு பேரையும் எப்படி உங்க கண்ணோட்டத்துல எப்படி பார்க்குறீங்க அப்படின்னு சொல்லுங்க.
மன்னர் மன்னன் வந்து ஒரு நம்ம தமிழ் சமூகத்தோட மிகப்பெரிய சொத்து என்னோட பர்சனல் பார்வையில். ஏன்னா நம்ம இழந்து அதை பத்தி நம்ம அரசியல்ல ரொம்ப தீவிரமா இருந்துட்டோம். வரலாறு மற்ற நம்மளுடைய பண்டைய பொக்கிஷங்கள்ல எல்லாம் நம்மளுக்கு நாலேஜ் இல்லாமல் போச்சு.
தொல்லியல் சங்ககாலம்.
அதை நம்ம அந்தந்த கான்டெக்ட்ல பேச முடிஞ்ச ஒழிய ஒரு கோர்வையை எடுத்துட்டு வர முடியல. ஆனா அதுதான் ஆக்சுவல் தமிழ் தேசியம்ங்கிறது இப்போதைய பார்வையில வந்து அதுதான் அரசியலுங்கிறதுக்கு ஒரு மைனர் ரோலும் நம்மளோட நீண்ட நெடிய பண்பாடு வரலாறு நாகரிகங்கிறதுக்கு தான் பெரிய ரோலுமா இருந்திருக்கணும். ஏன்னா நீங்க உங்களோட அடிப்படையை எழுப்பி விட்டா நீங்க மற்றதெல்லாம் நீ கட்டை எடுத்துட்டு வா, வேல்கம்பு எடுத்துட்டு வா, அதெல்லாம் நீங்க சொல்ல வேண்டியதில்லை, அதை அவனே முடிவு பண்ணிக்குவான்.
தேட ஆரம்பிச்சுருவீங்க.
ஸோ அந்த தட்டி எழுப்புற நிகழ்வு எனக்கு தெரிஞ்சு எங்க வீட்டில் எல்லாமே பெரிய ஃபேன். நான் பேசுற அரசியல் எங்க வீட்டில் விரும்ப மாட்டாங்க, மன்னர் மன்னர் மன்னன் பேசுறத விரும்புவாங்க.
<laughs> ம்.
ஏன்னா இயல்பா இந்த மண்ணில் ராஜராஜ சோழன் சோழன் ஒரு கதாநாயகன். பாண்டியர்கள் வந்து எல்லா அப்பா அம்மாவுக்கும் எல்லா தாத்தா பாட்டிகளுக்கும் அவங்க பேர பிள்ளைகளை ஒரு சோழனாவும் ஒரு பாண்டியனாவும் பார்க்கணுங்கிற இது இருக்கிறதுனால அது மன்னர் மன்னன் எல்லா வீட்டுக்குள்ளேயும் போயிட்டார்.
புடிக்கும். ம்.
நீங்க சொன்ன மாதிரி நம்ம நிச்சயமா அவர் தமிழ் தேசிய பேரிய பேரியக்கத்தை பத்தி ஐயா பெரியவர் பேமா பத்தி நிச்சயமா நம்ம தனியா பேசணும். நான் அதை அந்த உரையாடலுக்குள்ளே கொண்டு வரல.
ஆமா.
அவங்களோட ரோல்லாம் மிகப்பெரிய ரோலு, அதை பத்தி நம்ம நிச்சயமா பேசுவோம்.
<chuckles> கண்டிப்பா.
அவங்கெல்லாம் இந்த இந்த இப்ப நடந்த கூட்டங்கள், நான் சில கூட்டங்கள்லாம் பார்த்தேன், குடும்பங்களோட ஒரு மத வழிபாட்டு கூட்டங்களுக்கு போற மாதிரி சிறு பிள்ளைங்களை எல்லாம் கூட்டிட்டு வந்திருந்தது பெரிய ஒரு, நான் ஒரு நாஸ்டாலஜியாக்குள்ளே போயிட்டேன்னு தான் சொல்லணும். அந்த மாற்றம் ஏற்பட்டிருக்கு.
ம், ம்.
ஆனா அதான் நம்ம திருப்பி நிறைய நம்ம இன்ட்ரோஸ்பெக்ட் பண்ணி நம்ம நிறைய ஃபெயிலியர் ஆயிருக்கோம்னு நம்ம சொன்னா கூட உங்களை மாதிரியான ஆட்கள் ஒரு பத்து பதினஞ்சு ஆண்டு காலம் உழைத்த உழைப்பு வந்து இன்னைக்கு தமிழ் தேசிய கூட்டம் இங்க அமெரிக்கால நடக்குது.
குடும்பங்களோட வர்றாங்க, அங்க பறை இசைக்கப்படுது. ரொம்ப உண்மையிலேயே ரொம்ப நெகிழ்ச்சியா இருந்தது. ஸோ மன்னர் மன்னன் வந்து ஒரு பொக்கிஷம் எனக்கு, அது எல்லாருக்கும் அப்படிதான்.
புரிஞ்சுச்சு.
பாரிசாலன் பொறுத்தளவுல நான் ரொம்ப கிரிட்டிக்கலா, அதாவது தமிழ் தேசியம்ங்கிறது ஒரு உலகம், தமிழர் அரசியல்ங்கிறது ஒரு உலகம்.
ஆமா. ம்.
அங்க ஒரு ஆன்மீகவாதி இருப்பான், அங்க ஒரு வலதுசாரி இருப்பான், அங்க ஒரு இடதுசாரி இருப்பான், ஒரு சென்ட்ரிஸ்ட் இருப்பான், அப்படிலாம் இருப்போம். நான் நான் வந்து நேஷனலிசம்ங்கிறது ஒரு ரெசிஸ்டன்ட் மூவ்மெண்ட்டாக இருக்கிற வரைக்கும் தான் அதுக்கு வேல்யூ. அது வந்து ஒரு வலதுசாரி இயக்கமாகிறது ஆகுறப்ப அது ஒரு அழிவு சக்திங்கிறது என்னோட அகாடமிக் புரிதல், நான் படித்த கல்வி அதுதான் தேசியவாதம் பற்றி.
ம், ம்.
ஆனால் நிச்சயமா பாரிசாலனுக்கு ஒரு ரோல் இருக்கு, ஹேஸ் his place. அது நம்ம வந்து அவன் மோசம், அவன் எப்படி இப்படிலாம் பேச போச்சு, அவ மன்னிக்கவும், அவர் எப்படி பேச போச்சு, அவருக்கு எப்படி ஒரு கட்டமைப்பு, இதெல்லாம் பிற்போக்குவாதான், இது தமிழ் தேசிய ஆற்றலை குலைக்குது அப்படின்லாம் நான் பார்க்க விரும்பல.
இல்ல எந்த விஷயத்த நீங்க பிற்போக்கா நினைக்கிறீங்க?
எஸ்,
அது அவர் பேசுறது ஏதாவது ஏதாவது ஒரு <unintelligible>
இந்த இந்த கான்ஸ்பிரசி பேசுறது கான்ஸ்பிரசி பேசுறது அந்த யூதர்களுக்கு ஒரு பேர் வச்சிருக்காங்களே என்னங்க, இலுமினாட்டி, அதெல்லாம் இது என்னோட என்னோட கொலீக் ஒருத்தன், ஒரு பெரிய பெரிய நேஷனலிஸ்ட்ல ஒரு பெரிய அகாடமிக் ஒரு ஸ்காலர் அவன், மேட்வேன், அவன் தான் எனக்கு குரு இந்த இதுல.
இளம். <laughs>
நாங்க நிறைய ஒரு இப்போ நம்ம பேசுற மாதிரி நிறைய உரையாடல்கள் இருக்கும் ரஷ்யால. அப்ப அவன் சொல்லுவான், ஒரு காலத்துல வந்து கண் எதிரி வந்து கண்ணுக்கு தெரியாம இருந்தான், அப்போ வந்து அவனுக்கு ஒரு பேர் விட்டு இது கான்ஸ்பிரசி, இது இப்படி இருக்கும், இலுமினாட்டி, அது இதுன்னெலாம் பேசணும்.
ம், ம்.
Now you see your enemy, நீ யாரை இலுமினாட்டின்னா இவன் அவன் அதை அவனுக்கு ஒரு பேர் இருக்கு, அவன் அந்த வேலையை பண்றாங்கிறது தெரிஞ்சிருச்சு, அவனே அக்செப்ட் பண்ணிக்கிறான். அதுக்கப்புறமா நீ இந்த மாதிரி ஒரு ஹேசியமா ஒரு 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 ஸ்மோக் வச்சு பேசுறது என்னாச்சுன்னா, எனிமி யாருன்னே தெரியாம நீ ஏதோ அப்போ ஒரு மனசு விட்டுரும் ஒரு கட்டத்துல, இவங்களால நம்ம ஜெயிக்கவே முடியாது அப்படிங்கிற ஒரு கட்டத்துக்கு போயிடுவான். கமலஹாசன் ஒரு இலுமினாட்டினா, கமலஹாசன் அப்ப நம்ம எப்படி எதுக்குறது, கமலஹாசனை எதிர்த்தா ஆஹ் ஜெருசலேத்துலேருந்து நம்மளுக்கு குண்டு, டெல்லவிவ்லேருந்து நம்ம மேல குண்டு போட்டுருவாங்க இல்லைன்னு.
<chuckles>
அதெல்லாம் கமலஹாசன் is an idiot. அவன் ஈவாஸ் அவனே அவனை தோத்து தோக்கடிச்சுக்கிட்டான், he defeated himself. அப்படிங்கிறவனை போயிட்டு இலுமினாட்டின்லாம் பிம்பம் கொடுக்க தேவையில்லை. அது அப்புறம் இன்னும் நிறைய விஷயங்கள், கொஞ்சம் வலதுசாரித்தன்மை நிறையா இருக்கும். இது தமிழ்நாடு, இதுல வேற எவனும் இருக்கக்கூடாது அப்படிங்கிறது மாதிரியான நிறைய விஷயங்கள். அதான் வலதுசாரி கோர் தன்மை வந்து
பட் அவரும் கொஞ்சம் பருண அடுத்தடுத்து கொஞ்சம் மெச்சூர் ஆயிட்டு இருக்காருன்னு நினைக்கிறேன் இல்லையா?
ஆயிருக்கு. ஆமா, நிச்சயமா.
இப்ப இப்ப கொஞ்சம் ஏன்னா ம், ம். ஒரு மாற்றம் இருக்கு இல்லையா?
நான் I don't want to discredit, I don't want to discount, he has no role in Tamil நேஷனலிசம்னு நான் சொல்ல விரும்பல.
ம், ம், ம்.
பட் யா, அது நல்ல மாற்றம். பட் ஆனால் கொஞ்சம் எச்சரிக்கையாகவே போகணும். ரொம்ப வலதுசாரி தன்மையை ஒரு அமைப்பை கட்டி விட்டு அது நம்மளுக்குள்ள முரணாகி சண்டை போடுற மாதிரியான ஒரு சூழல் வந்துடக்கூடாது. ஆனால் ஒரு பாசிட்டிவான தன்மை என்னன்னா, நாம் தமிழர் கட்சிக்காரங்க பாரிசாலன் எதிர்க்கிற அளவுக்கு வலதுசாரியான பாரிசாலன் வந்து நாம் தமிழர் கட்சி எதிர்க்கிறது இல்லை. அந்த அளவுக்கு மெச்சூரிட்டி பாரிசாலன்.
இல்ல வலதுசாரின்ற எந்த பர்சன்ல சொல்றீங்கன்னு எனக்கு சரியா புரியல எனக்கு ஆக்சுவலி. ஒரு
ஆஹ் வலதுசாரி தன்மைங்கிறது வந்து ஆஹ் நம்ம வந்து லிட்ரேச்சரா போவேணாம், அது உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். பிரெஞ்சு பிரான்ஸ்ல வந்து அரசுக்கு எதிராக இருந்தவன், அரசு வந்து ஒரு ஆதிக்க சக்தியா இருந்துச்சு, அதுக்கு எதிராக இருந்தவன் எல்லாம் இடதுசாரி மாற்றம் மாறத்துக்காக.
ஆ. ம். இடதுசாரி. ஆமா. அப்படிதான் தெரிஞ்சது.
இது ஒரு நல்ல உரையாடல் வந்து ஐயா பேமாவோட நினைச்சு அதை நம்ம நெக்ஸ்ட் டைம் பேசுவோம்.
ஆமா.
யார் வலதுசாரி, யார் இடதுசாரி, நீங்க எதுக்கு கம்யூனிஸ்டுங்கிறது மானுட விடுதலையை வென்றெடுக்க வந்த ஒரு அமைப்பு பொது உடைமைங்கிறது, அந்த பேரை எதுக்கு கட்சியிலேருந்து நீக்கினீங்கன்னு அவர்கிட்ட நான் ஒரு விவாதம் பண்ணோம் ஒரு இரவு.
ஆமா. ம், ம், ம்.
அதுக்கு நல்ல விளக்கம் வச்சாரு, நம்ம தனியாக பேசுவோம். ஸோ இந்த இடத்துல வலதுசாரின்னு நான் எதை பேசுறேன்னா, நேஷனலிசம் அப்படின்னு நான் பேசுறேன். என் இனம், என் என் மக்கள் சுரண்டப்படுது, இந்த சுரண்டலை தடுக்கிறேன். சுரண்டலை தடுத்துக்கிட்டு நான் ஒரு தமிழராகவே ஒரு ஐசோலேட் ஆக்கி ஆகி ஒரு பாக்கெட்ல நான் ஊர் உலகம் எக்கேடு கட்டாலும் பரவாயில்ல, நான் மட்டும் ஒரு யூட்டோப்பியன் வாழ வாழ போறேன்னா அது அது வந்து நோ கிடையாது. நம்ம எல்லா சொசைட்டி, எல்லா இண்டிவிஜுவலுக்கும் எல்லா சொசைட்டிக்கும் ஒரு ஒரு குளோபல் ரோல் இருக்கு, ஒரு பாத்திரம் இருக்கு, சர்வதேச பாத்திரம் இருக்கு.
ம்.
அதுக்கு அடுத்து நம்மளை மாதிரி சுரண்டப்பட்டவங்களை விடுதலை பண்றங்கிற ஒரு பாத்திரம் இருக்கு. இப்போ நம்மளை சுரண்டப்படுறது வந்து கேபிட்டலிசமோ அல்லது மேற்கத்திய நாடுகள்ங்கிறப்ப அதை எதிர்த்து போராடுறது, நம்மளை விடுதலை பண்ணிக்கிட்டு நம்மளை மாதிரியான மற்ற தேசிய இனங்களை விடுதலை பண்றது, அதுக்கப்புறம் கலெக்டிவா அதோட உச்சம்தான் லெனின் சொல்ற யூட்டோப்பியனிசமா இருக்கலாமே ஒழிய அதை நோக்கி தான் நம்ம பயணம் பண்ற மாதிரி இருக்கணும். நம்ம அப் இவங்க பேசுறது வந்து மாற்று சமூகத்துக்கு இங்கே ரோலே இல்லை, தெலுங்கர்கள்னாவே எதிரிகள் இல்லை, இந்த மொழி பேசின எதிரி, அவனுக்கு
இல்ல இப்ப கொஞ்சம் டோன் கொறஞ்ச மாரி நீங்க இப்ப ரீசென்ட் வீடியோஸ்லாம் பார்த்தீங்கன்னு தெரியல.
குறைஞ்சிருக்கலாம். நான் நான் குறைஞ்சி பட் கோர் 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 அது அதாவது இந்த அதான் இந்தியா இப்போ நம்மளோட நம்மளோட அப்ரஸ்டு அப்ரசிவ் ஃபோர்ஸ் வந்து இந்தியாவோ அல்லது இன்டர்நேஷ்னல் கம்யூனிட்டியோன்னு சொன்னால் அது எப்போ வரைக்கும் மகிழ்ச்சியா இருக்கும்னா, நம்ம என்னைக்கு வரைக்கும் அதை எதிர்த்து போராடலையோ அன்னைக்கு வரைக்கும் மகிழ்ச்சியா இருக்கும்.
ரொம்ப டோன் ரொம்ப கொறஞ்சு இப்ப வந்து அ ம்.
அப்படி எதிர்த்து போராடாம இருக்கிறதுக்காக நம்மளுக்கு ஒரு ஆர்டிஃபிஷியல் எனிமியை காட்டுது. தெலுங்கு பேசுகிறவன் பூரா அவன் எனிமி, அவனெல்லாம் ஒரு பயலை விடாம உத, இல்லாட்டி அவனை எல்லா இடத்துலையும் அப்ரப்படுத்து, இல்லாட்டி அவனை ஒரு பிம்பமாக காட்டுங்கிறது அது ரொம்ப கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ண வேண்டிய விஷயம். ஒரு இன எதிரி இல்லை, அவங்க ஒரு மைனாரிட்டி, அவங்களே அப்போ அரசு தான் பயன்படுத்திக்குது.
கண்டிப்பா.
இப்போ ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து ரொம்ப நியூட்ரலாக நடந்துக்கணும்னா இந்த டிஸ்ட்ரிபியூஷன் ஆஃப் பவர் வந்து ஈக்குவலாக எல்லாருக்கும் இருக்கணுங்கிறத அவங்க பண்ணணும்.
ஈக்குவலா இருக்கணும். ம்.
அது அவங்க பண்ணல. ஆக்சுவலாக அதுதான் தெலுங்கர்களை அமைச்சராக வைக்கிறத விரும்புது. அவங்க மேலே எந்த சட்ட நடவடிக்கை ஊழல் எல்லாத்தையும் அவங்கள வளர்க்குது. ஆனால் எல்லா தமிழர் தலைவர்கள் பொட்டென்ஷியல் லீடர்ஸ் வந்து கோபாலபுரத்தை கேள்வி கேட்டுருவாங்கன்னா அவங்கள பூரா ஒரு கிடுக்குப்படியான வழக்குகளை போட்டு அவங்க எந்த காலத்துலையும் எதிர்த்து போயிட விடாம அப்படி வச்சிருக்குது. ஏன் வச்சிருக்குன்னா, மீண்டும் மீண்டும் நம்ம தெலுங்கரை எதிரியா பார்க்கணும், இவனால தான் எல்லா அநியாயம் நடக்குதுன்ட்டு அவனோட சண்டை போட்டுக்கிட்டு இருக்கணும். அவன் இல்லாம போயிட்டான்னா அப்புறம் நம்ம யார் நம்மளுக்கு எதிரின்னு தேட ஆரம்பிச்சிருவோங்கிறதுனால நம்மளை டெம்பரரியா பிஸியா வச்சிருக்கிறதுனால இவங்களை வச்சிருக்கு. அதுக்கு இந்த நெரேட்டிவ் பாரிசாலனோட பல நெரேட்டிவ்ஸ் வந்து சரியா ஒத்து போகிற மாதிரி முன்னாடி பா பார்த்த வரைக்கும் அது நான் தொடர்ந்து கவனிக்காததுனால இப்போ எனக்கு, ஆனால் நான் ஒன்று ரெண்டு கவனிச்சிருக்கேன்.
பார்த்த வரைக்கும். ம்.
இப்போ அந்த டோன்லாம் மாறி இருக்கிறது உண்மைதான்.
ம், ஓகே.
ஆனா நான் எப்படி எடுத்துக்கிட்டாலும் நீங்க இடதுசாரி தன்மையை உள்ள கொண்டு வராத வரைக்கும், இடதுசாரி தன்மைனா கம்யூனிஸ்டுகளோட உறவாட சொல்லல, இடதுசாரி தன்மை
இல்ல ரீசென்ட்டா இல்ல ரீசென்ட்டா ஒரு ஒரு காணொலி பார்த்தேன். அவரு கம்யூனிசம்ன்ற அதையும் வந்து மேபி நீங்க கான்ஸ்பிரசின்னு தான் சொல்லுவீங்க.
ம்
அவர் கம்யூனிசம்ன்றதே வந்து தவறுன்ற மாதிரி தான் தவறுன்ற மாதிரி தான் சொல்றாரு.
ஆஹ் அதுதான். இல்ல அது தவறா பயன்படுத்தப்பட்டு முதலாளித்துவத்தோட ஒரு பெரிய மார்க்ஸே சொல்லுவார், ஒரு பெரிய அதோட வெற்றி ஃபார்முலா யூஎஸ்பி என்னன்னா எல்லா இசங்களையும் அது வளர்ச்சி உள்ளுக்குள்ள இழுத்துரும் காலப்போக்கில் அப்படின்னுவாரு.
ம். ம், ம்.
ஆனா அவர் அவர் கொண்டு வந்த டாக்டரைனே இழுத்துரும்னு அவர் நினைச்சு பார்த்துருக்க மாட்டாரு. அப்படி இழுத்துக்கிட்டதுனால நம்மளுக்கு தெரியும். ஏன்னா இப்போ இருக்கிற முப்பது கோடி பணம் திருட்டு பணம் வந்து இது கருணாநிதி உழைச்சி சம்பாரிச்ச காசோ, உதயநிதி உழைச்சி சம்பாரிச்ச காசோ, ஸ்டாலின் உழைச்சி சம்பாரிச்ச காசோ இல்லை, இந்த மக்கள்கிட்ட திருடின பணம். அந்த பணத்தை வாங்கி ஒரு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியோ ஒரு இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியோ லெனினோட மார்க்ஸோட வேன்கார்ட் பார்ட்டிங்கிற கட்சி வந்து அதை பயன்படுத்தின நேரடியாக மக்களோட உழைப்பை மக்களோட குருதியில வந்து வாழ்றாங்க அவங்க அப்படின்னு தானே அர்த்தம்.
ம், ம்.
அப்ப அது வந்து நிச்சயமா அது உள்வாங்கிக்கிச்சு. அதுக்காக அவங்க வந்து இலுமினாட்டின்னு நம்ம பேசுறது அவங்க
இல்ல அவரு ஸ் வச்ச ஒரு கருத்து எனக்கு ரொம்ப தெரியல. நான் உங்கட்ட நீங்க உங்கட்ட உங்கட்ட கேட்டா கூட எனக்கு புரியும்னு நெனைக்கிறேன். அவர் என்ன சொல்றாருன்னா, கேபிட்டலிசம் சாவடிச்ச கூட் மக்கள் சக்தி மக்கள விட அ கம்யூனிசம் பேசி மக்கள் இறந்தது தான் அதிகம்ன்ற மாரி ஒரு வார்த்தை வச்சாரு. அது எந்த அளவுக்கு கரெக்ட்டா எனக்கு தெரியல.
ஓ
ஏன்னா புரட்சி கிரட்சி அந்த அந்த அ அந்த அ.
அது இங்க இந்த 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 மாதிரியான இடங்கள் தான் வலதுசாரி. இதுதான் பக்கா வலதுசாரி வலதுசாரி தன்மைக்கான எடுத்துக்காட்டு. நான் சொல்றேன், இந்த டான் அசோக்னு ஒருத்தன் தொடர்ந்து திமுகவுல இருந்து அந்த
ம். இருக்காரு. ஆமா இருக்காரு. ம்.
இன ரீதியாவே அந்த வடுக சமூகத்தை சா வடுக ஆதிக்கத்தன்மை நிறைய இருந்தாலும் அவங்களோட மாற்றம் வந்து எனக்கு தெரியும். ரெண்டாயிரத்தி எட்டு வரைக்கும் நம்மளோட இருந்துட்டு சும்மா கூட்டத்தில் கோவிந்தா போட்டுட்டு இருந்துட்டு நம்மளுக்கு கொஞ்சம் விழிப்புணர்வு வந்ததை நம்ம சென்ஸ் பண்றதுக்கு முன்னாடி அவங்க சென்ஸ் பண்ணிட்டாங்க. ஆஹா, இவங்க அடுத்து தமிழ்மா தமிழர் ஆளணுமாங்கன்னு அவன் நம்மளுக்கு முன்னாடி நம்மளை புரிஞ்சுட்டு நம்மளை எதிரியா பிம்பப்படுத்தினவங்க அவங்கெல்லாம் எவ்வளோ கான்சியஸாக இருக்காங்கிறது எனக்கு அப்புறம் தான் புரிஞ்சுது.
ம்.
அவன் தொடர்ந்து சொல்லுவான், ஈழத்துல வந்து மக்களை அழிச்ச மாதிரி இவங்க தமிழ்நாட்டில் ஒரு அரசியலை பண்ணி தமிழ்நாட்டு மக்களை அழிக்கிறதுக்கு தான் இவங்க வேலை பார்க்க. அவன் பேசுறதும் கம்யூனிஸ்டுகள் தொடர்பா பாரிசாலன் பேசுறதுக்கு எந்த வேறுபாடும் கிடையாது. ஸோ அதாவது ஒரு நீங்க வந்து ரெண்டு விதமான தலைவர் சொல்றது அவங்களுக்கு ரெண்டு விதமான சாய்ஸ் இருக்கு.
ம்.
உங்களை அடிமைப்படுத்துறதை ஏற்றுக்கிட்டு நீங்க போயிடலாம், அல்லது அடிமைப்படுத்துறதை எதிர்த்து கடைசி வரைக்கும் போராடி உங்களுக்கு அடுத்த தலைமுறைக்கு விடுதலை வாங்கி கொடுக்கலாம்.
ம்.
இதை நீங்க என்ன சூஸ் பண்ண போறீங்க அப்படிங்கிறப்ப உங்க வன்முறையை திணிக்கிறப்போ எதிர்த்து போராடி சாகிற வந்து நீங்க வந்து கொலை செஞ்சவனை குற்றவாளியாக்காம நீங்க கொல்லப்பட்டவனை குற்றவாளியாக்குறது வந்து அது அதெல்லாம் கிடையாது.
ம்.
அப்படி கிடையாது. அப்ப அப்படி இல்ல கம் அதான் இது என்ன பிரச்சனைனா
இல்ல அது புரிதல் அந்த புரிதல் அந்த புரிதல் குறைவான்னு எடுத்துக்கலாமா? அப்படி எடுத்துக்கலாமா? புரிதல் கொ குறைவா.
இல்ல புரிதல் கோளாறு. இது நிச்சயமா இங்க இருக்க கம்யூனிஸ்டுகள் மேல உள்ள பய எரிச்சல்னால வர்ற ஷார்ட் சைட்டட் ஆ இது வந்து குறுகல்வாதம்.
ஆமா. அது நம்ம எல்லாருக்குமே இருக்கு. நம்ம எல்லாருக்குமே இருக்கு அந்த கோவம். <laughs>
அந்த ஷார்ட் சைட்டட்னஸ்னால வந்து அதை மிகைப்படுத்துறது. பட் பாரிசாலன் அந்த மாதிரியான ஒரு புரிதல் வந்துருச்சுன்னா அது ஆபத்து. உண்மையிலே கான்சியஸா வந்து வந்துருச்சுன்னா, ஏன்னா நிறைய பேர் நான் பார்க்குறேன் முதலாளித்துவ தமிழ் தேசியவாதிகள் ஒரு சில பேர்லாம் உருவாக்கிட்டு இருக்காங்க.
இது முதலாளித்துவம் புதுசா இருக்குது.
ஆமாமா நிச்சயமா. இல்ல இல்ல நேஷனலிசம்ங்கிறது இன்னைக்கு வந்து முழுக்க சங்கர், நம்ம பேசுற கோட்பாடு, நம்ம பேசுற ரைட்ஸு, நமக்கு இருக்கிற அத்தனை உரிமைகளும் இன்னைக்கு உக்ரைன்ல போராடுறவங்க உக்ரைன்காரனுக்கு இருக்கு சங்கர். ஆனா அவன் யாருக்கு கைக்கூலியா இருக்காங்கிறது தான், அவன் அந்த போராட்டத்தை யாருக்காக நடத்துறாங்கிறது தான் பிரச்சனை.
ம்.
உலகம் முழுக்க இன்னைக்கு நான் நான் ஒரு வேற ஒரு பார்வையோட நேஷனலிசத்தை பத்தியான வேற ஒரு பார்வை, நம்ம அதுக்குள்ளே ஊறி இருக்கோம், மாணவ அரசியல்ல இருந்து போராடி இருக்கோம்.
கரெக்ட்டா.
நான் ரஷ்யா போறேன், அங்க போனா அகாடமிக்கா நேஷனலிசம்ங்கிறது ஒரு பிற்போக்குவாதம்ங்கிறது தான் அகாடமியா. இன்ன வரைக்கும் உலக அகாடமியா நேஷனலிசம்ங்கிறது ஒரு பிற்போக்குவாதம் தான்.
ஓ! ஓகே.
எல்லா எழுத்தாளர்களையும் எல்லாமே பேசுறது வந்து அப்படிதான். அதுதான் இப்போ இருக்க ப்ரிடாமினன்ட் தியரி. அப்புறம் நான் போய் கன்வின்ஸ் பண்றேன், அந்த டீமை கன்வின்ஸ் பண்றேன்.
ம்.
அப்புறம் அவங்க ஒன்று ரெண்டு ஏற்றுக்கிறாங்க. பட் அப்போ நான் வந்து உண்மையாகவே இன்ட்ரோஸ்பெக்ட் பண்ண வந்து புரிஞ்சுக்கிட்டேன், நிச்சயமா இதுக்கு பிற்போக்கு கேரக்டர் இருக்கு.
ம்.
ஏன்னா ஆத்திரக்காரனுக்கு புத்தி மட்டும், அதுதான் இதோட சிம்பிள் ஃபார்முலா. நேஷனலிசம்ங்கிறது நேரடியாக உயிரோட தொடர்புடையது.
ம்.
உன்னை சுரண்டுறான் இவன் ஆபத்து அப்படின்னு உன்னை புரிய வச்சு சண்டை போட வைக்கிறப்ப நீ ஆத்திரத்துல உன்னை ஈஸியா தவறு பண்ண வச்சிருவான்.
கரெக்ட்.
இப்ப நம்ம ஆட்கள் அரசியல் கட்சிகள்லேயே கூட இத அப்படிதான் வளைக்கிறாங்க.
ம், ம்.
நான் வந்து இருக்கிறது இவங்களுக்கு பிடிக்கல பாரு, இவன் இப்படி பண்றான் பாரு, வைக்கிறான் பாருன்னு நம்ம ரேஷனலா வைக்கிற விமர்சனத்தை கூட தன்னைக்கு ஒரு ஒரு ரசிகர் ஆக்கிட்டு பண்றதே அந்த மாதிரியான வேலைகள் தான். ஸோ அதனால நேஷனலிசம் ரொம்ப, அதனால தான் அதை சொன்னேன். அது நம்ம திருப்பி அதுதான், அது இப்போ நம்ம டீப்பாக பேசணும்னா இவன் வலை போயிட்டான்ருவாங்க இப்போ நம்மள.
ம். <chuckles> ம், ம்.
இவன் வந்து அதனால நான் அதை பத்தி பேசல. ஆக்சுவலா அதோட வேல்யூ வந்து ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ண தலை தலைவருக்கு அதுதான். இது வந்து வரலாற்றுல எப்போ வந்து ஆயிரம் வருஷத்துக்கு மட்டும் ஒரு வரக்கூடிய இயக்கங்கள் அமைப்புகள் தான் ஈழத்துல வந்தது. ஏன்னா அவங்க மட்டும்தான் மிகப்பெரிய இடதுசாரித்தன்மை. இடதுசாரித்தன்மைன்னா நான் சொல்றது மார்க்சியம் படிச்சு லெனினியம் படிச்சுட்டு இல்லை, அதான் ஐயா பேமா சொன்னார்.
அப்படி இல்ல. ம்.
அந்த பார்வை இயல்பா இருந்தா மட்டும்தான் நீங்க நேஷனலிசத்தை எடுத்துக்கிட்டே போக முடியும். இல்லாட்டி நீங்க பல ஆயிரம் பேரை கொலை பண்ண கொண்டு போய் தள்ள போறீங்க அப்படின்னு அர்த்தம். திருப்பி திருப்பி அதுக்கு வந்து நிறைய கல்வியும் நிறைய நம்மளை இன்ட்ரோஸ்பெக்ட் பண்ணிக்கிட்டு, அதனால தான் நம்ம இவங்க கிட்ட ரொம்ப நம்ம குற்றச்சாட்டு நம்ம நிறைய விமர்சனம் வைக்கிறது என்ன, எந்த பாதையில போறோம்னு இன்ட்ரோஸ்பெக்ட் பண்றீங்களா இன்ட்ரோஸ்பெக்ட் பண்றீங்களான்னு.
சிறப்பு.
ஆனா இன்ட்ரோஸ்பெக்ட் பண்ணிட்டாங்கன்னா அப்புறம் இந்தியா அவங்கள விடாதுன்னு நினைக்கிறேன். அது அவங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். அதனால அவங்க கான்சியஸாவே இன்ட்ரோஸ்பெக்ட் பண்ண விரும்பலைன்னு நினைக்கிறேன்.
கரெக்ட். <laughs> சிறப்பு. மிக சிறப்பு.
ஆனா நிச்சயமா சங்கர், இந்த மாதிரி நிறைய அமைப்புகள் இருக்கு. நம்ம திருப்பி திருப்பி இது வந்து ஒரு இன்ஜஸ்டிஸ் நம்ம அப்படி பேசுறது. நிறைய அமைப்புகள், பழைய அமைப்புகள் வந்து இடதுசாரி அமைப்புகள், நக்சல்பாரி அமைப்புகளாக இருந்து நக்சல்பாரி ஆயுத போராட்டம் இல்லாம அமைப்புகள் இன்னும் இருந்து இருந்துகிட்டே இருக்கு. தமிழ்நாடு விடுதலை படை, அதுல இருந்து பிரிஞ்சு வந்த தோழர்கள் இருக்காங்க, செந்தமிழ் குமாரன் இருக்காரு, தெற்க சின்ன சின்ன அமைப்புகள் இருக்கு, தேவகோட்டையில அவர் பாவல் அவங்க அமைப்பு, இந்த மாதிரி இடதுசாரி அமைப்புகள் நிறைய. நம்ம நிச்சயமா தோழர் தியாகுவோட பங்கை நீங்க வந்து நீங்க வந்து டிஸ்கவுண்ட் பண்ண, இன்னைக்கு அவர் அந்த பக்கம் நிற்கிறாரு, வயசாயிருச்சு, ஸ்பெண்ட் ஃபோர்ஸ் ஆயிட்டாங்க. அவரோட ரோல் வந்து அவர் அவர் வந்து ஒரு ட்ரூ தமிழ் நேஷனலிஸ்டா அன்னைக்கு இருந்திருக்குன்னா அது
அவர் வந்து என்ன என்ன பொறுத்தவரைக்கும் அவர் ஒரு என்சைக்ளோ சைக்ளோபீடியா அவரு.
ஆமா, ஒரு ஒரு டெக்ஸ்ட் புக்கா மட்டும் வச்சுக்கிட்டு, ஆமா டெக்ஸ்ட் புக்கா மட்டும் வச்சுக்கிட்டு அவர் ஒரு விளக்கா எடுத்துட்டு போக முடியாதுன்னு நினைக்கிறேன்.
அவர்ட்ட போய் எத கேட்டாலும் ஆமா.
அது மாதிரி நிறைய தோழர்கள் இருக்காங்க. என்னைய பொறுத்தவரை நான் ஒரு அகாடமிக்கா நான் நிறைய விஷயங்கள் நான் என்னைய டீ கிளாஸ் பண்ணிக்கிட்டு நான் அப்படி பேச விரும்பலை. பட் நான் தெரிஞ்சுக்கிட்டு நம்ம எல்லாம் பார்த்த வரைக்கும் தோழர் ஐயா சுப உதயகுமார் இருக்கு, அவருக்கு he has a role, ரொம்ப மெச்சூர்ட் ஃபெல்லோ.
ம். ஆமா, ஆமா.
ஏன்னா நீங்க பார்த்தீங்கன்னா உலகத்துல வெற்றி பெற்ற எல்லா அமைப்புகள், இயக்கங்கள், அது வியட்நாமா இருக்கலாம், சோவியத்தா இருக்கலாம், அது ஒரு பொலிட் பீரோவா தான் இருந்துச்சு. அதுல வந்து லெனின்கிற ஒரு சாஃப்ட்வேர், ஒரு ஐடியாலஜிக்கல் கோர், அப்புறம் ஸ்டாலின்ங்கிற ஒரு ரொம்ப மிக மூர்க்கத்தனமான ஒரு ஆள், அப்புறம் அதுக்கப்புறம் வந்த பிரச்சனை அது இதுன்னு நிறைய பேர் ஒரு ஒருத்தனும் ஒரு முகம்.
ம்.
பட் ஆனால் எல்லாம் சேர்ந்து தான் அந்த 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 கனவை வந்து சாத்தியப்படுத்தினாங்க. நீங்கள் ஒற்றைத்தன்மையோட ஒரு கனவை சாத்தியப்படுத்த முடியாது. அதனால நிச்சயமா நீங்க அகைன் அகைன் நீங்க தான் அதை சரியான அது, ஏன்னா வெஸ்டர்ன் டிஸ்கோர்ஸ்ல அதை அதிகமாக பயன்படுத்துறதுனால அந்த இன்க்ளூசிவ்னஸ் வந்து இல்லாம நம்ம வந்து ஜெயிக்க முடியாது.
எதையும் சாதிக்க முடியாது.
அந்த இன்க்ளூசிவ்னஸ்ன்னு பண்றப்ப நம்ம இவங்களை எல்லாத்தையும் நிச்சயமா அவர் ஐயா சுப உதயகுமார், அண்ணன் வேல்முருகன், அப்புறம் அதிமுகவில் இருக்க இந்த தமிழ் தேசிய புரிதல் உள்ள தோழர்கள், திராவிடங்கிறது நேரடியான எதிரியாகவும் ஆரியத்தோட கண்காணியாகவும் போயிட்டதுனால நம்ம அவங்கள உள்வாங்கிக்க முடியாது.
ம்.
ஆனால் நிச்சயம் அதே மாதிரி பிராமணர்கள்ல இருக்க நிறைய முற்போக்கு சக்திகள், ஏன்னா பிராமணியத்தை எதிர்க்கிற பிராமணர் இருக்கான், நீங்க மற்ற சாதிகளில் கூட பார்க்க முடியாதுங்க. ஆஹ் தேவர் சாதியில தேவரை எதிர்க்கிற அந்த சமூகத்தை எதிர்க்கிற யாரையும் நீங்க ரொம்ப விரல் விட்டு ஒன்று ரெண்டு அப்படி இருக்கும். ஆனா பிராமணியத்தை எதிர்க்கிற நிறைய பிராமணர்களை பார்க்கலாம். அதனால அப்படி இருக்கவங்களெல்லாம் நம்ம ஒதுக்கவே கூடாது.
ம்.
அது மாதிரி வடுகர்கள்ல அந்த ஆதிக்கவாதத்தை எதிர்க்க ஒன்று ஈழத்துல போய் போராடின போராளிகள் இருக்காங்கல்ல, அதனால நம்ம ஒட்டுமொத்த தெலுங்கு பேசுறவன அது ரொம்ப ஹர்ட் பண்ணும்.
ம். உண்ம.
அதெல்லாம் நம்ம ரொம்ப கேர்ஃபுல்லா காயின் பண்ணணும், ஹேண்டில் பண்ணணும். ரொம்ப மகிழ்ச்சி.
மிக சிறப்பு.
அதாவது யூஸ்வலா சங்கர், நான் இவ்வளவு தூரம், ஏன்னா நம்ம ஒரே வேவ் லென்த்ல இருக்கிறதுனால ரொம்ப ஃப்ளோ ஈஸியா பேச முடிஞ்சிச்சு.
<laughs> உண்ம, உண்ம.
நம்ம நிறைய நீங்க என்னைய மாதிரி நிறைய வார வாரம் இதை கண்டினியூ பண்ணுங்க. வேற
கண்டிப்பா, கண்டிப்பாக கிருஷ்ணா. அதுதான் அதுதான் என்னுடைய திட்டம். அ பார்ப்போம். எ எல்லாம் நான் நான் மாற்று கருத்து எல்லாருமே பார்த்து பேசணும்னு நெனைக்கிறேன்.
ம்
ந நம்ப ஏன்னா, அ நான் ஒரு தமிழ் தேசியவாதியா இருந்தாலும், அ ஒரு இன்க்ளூசிவா எல்லாத்தையும் எல்லா ஒரு கருத்துக்களையும் ஏற்க ஏற்கணும்.
ஆமா, தமிழ் தேசியத்துல இருக்க நிச்சயமா நான் சொல்லுவேன், நான் உங்கள்ட்ட, ஏன்னா உங்களோட தன்மை எனக்கு தெரியுங்கிறதுனால தமிழ் தேசியத்து மேல விமர்சனம், ஆரோக்கியமான விமர்சனம் வைக்கிறாங்கல்ல, வன்மமான விமர்சனம் அவங்க தேர் ஒரு எனிமீஸ்.
அந்த ம்.
ஆரோக்கியமான விமர்சனம் வைக்கிறவங்கள நீங்க பேசி அவங்களோட விமர்சனம் என்ன, அதுக்கான நம்மள்ட்ட இருந்து பதில்.
கரெக்ட்டு.
ஏன்னா அந்த உரையாடலே நின்று போச்சு சங்கர் ரொம்ப நாளா.
ஆமா. உண்மதான், உண்மதான்.
ஆஹ் நம்ம தத்துவார்த்த உரையாடலே நின்று போச்சு.
ம்.
நம்ம பால் பாப்புலிஸ்ட் மூவ்மெண்ட்டை வேகமா வளர்ந்துட்டோன்னே அந்த உரையாடல் முழுக்க முழுக்க நின்று போச்சு.
ம்.
ஏன்னா முன்னாடி ஐயா பேமா போயிட்டு திராவிட தலைவர்களோட நின்று ஒரே மேடையில் விவாதம் வந்து இது தவறுன்னு டிஸ்ப்ரூவ் பண்ண இதெல்லாம் அதெல்லாம் ஒரு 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 கொண்டாடப்பட வேண்டிய நிகழ்வு, கொண்டாடப்பட வேண்டிய ஆவணங்கள்ல அந்த அந்த ஸ்பேஸே இல்லாம கூட்டத்துல அப்படியே கோவிந்தா போட்டு ஓடிட்டே இருக்கிற மாதிரியான ஒரு சூழல் உருவாயிடுச்சு பாருங்க.
இருக்கு, இருக்கு. ஆமா. உண்ம.
அது உங்களை மாதிரியான ஆட்கள் தான் அதுக்கான ஸ்பேஸ் கொடுக்க முடியும்.
உண்மதான், உண்ம.
நீங்க தொடர்ந்து செய்யணும். வெஸ்டர்ன் இன்டலெக்சுவல்ஸ் வெஸ்டர்ன் இன்டலெக்சுவல்ஸை கூப்பிட்டு பேச வைங்க.
கண்டிப்பா செய்வோம். கண்டிப்பா. கண்டிப்பா.
நிச்சயமா நான் கூட என்னோட நண்பர்கள் வெளியில் அங்கே ரஷ்யாவில் இருக்க நேஷனலிசம்ல ஒர்க் பண்றவங்க போக்குவரத்துலாம்.
நிச்சயம் கிருஷ்ணா. கண்டிப்பா பண்ணுவோம் கண்டிப்பா பண்ணுவோம். கண்டிப்பா பேசுவோம். அருமை. <laughs>
சிறப்பு சங்கர், நம்ம ஒரே பகுதியை சேர்ந்தவங்க தாண்டி நம்ம.
அருமை. நன்றி. மிக்க நன்றி கிருஷ்ணா. திரும்ப கண்டிப்பா சந்திப்போம். அடுத்த ஒரு நிகழ்வுல சந்திப்போம் கண்டிப்பா.
ஓகே ஓகே, நன்றி சங்கர், thank you.
<laughs> நன்றி, நன்றி, நன்றி. அனைவருக்கும் நன்றி. அ மீண்டும் அடுத்த நிகழ்வில் சந்திப்போம்.